kumbam, உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் உங்களை தேடி வரப்போகுது. மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான காலம் உங்களுக்கு பிறந்துடுச்சு அப்படின்னே சொல்லலாம். வரக்கூடிய நவராத்திரி பூஜையை நீங்கள் மென்மையாக, அதாவது மனசை எந்த விதமான ஒரு பாரமும் இல்லாமல் மனசை மென்மையாக வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பூஜையை பண்ணுங்க. அந்த தேவி உங்களுக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களையும் நிச்சயமா உங்களுக்கு வாரி வழங்க தயாராக இருக்கும் பட்சத்துல நீங்க எதுக்காகவும் இனிமே கவலையே பட வேணாம். இது நாள் வரைக்கும் உங்களுக்காக நீங்க வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. ஆனா மனசுல மட்டும் நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் அத்தனையுமே அடுத்தவர்களுக்காகவே தான் இருந்திருக்கு. அடுத்தவங்களுக்காக தான் நீங்க ஆசைப்படுவீங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு இந்த வேலை கிடைச்சிடணும், என்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல திருமணம் ஆகிடணும் அப்படின்னு அடுத்தவர்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நிறைய ஆசை கொண்டவர்கள் தான் நீங்க. அப்பேற்பட்ட கும்பத்துக்கு எப்பயுமே துன்பம்தான். காரணம், நாம யாரு நல்லா இருக்கணும் யாரு நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பாகுபாடே இல்லாம நாம எதிரியும் நல்லா இருக்கணும், நமக்கு துரோகம் செஞ்சவனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு தியாகத்தின் சொரூபமாக தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. கவலையே படாதீங்க. நீங்க இந்த பிரபஞ்சமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்ட வேண்ட கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. அதுக்கான காலமும் நேரமும் கணிஞ்சு வந்துடுச்சு. நவராத்திரி பூஜையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமா மாறப்போகுது. மிக சிறப்பா நீங்க அத்தனை பேருமே நவராத்திரி பூஜையை சேஷ்டமா செய்யணும் அப்படின்றது என்னுடைய விருப்பமாகவும் இருக்குது. அந்த தேவி உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா மாற்றியே தீர்வால். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இத்தனை நாள் நீங்க எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு கை கூட போகுது. இந்த உலகில் இருக்கக்கூடிய மூன்று மாபெரும் சக்திகளின் சொரூபம் உங்க மேல வந்து விழ போகுது. அவங்களுடைய அனுகிரகத்தை நீங்க அப்படியே கிரகிக்க போறீங்க. அப்பேற்பட்ட பராசக்தியின் ஆசீர்வாதமோ, அந்த சரஸ்வதி தேவியின் ஞானமோ, மகாலட்சுமியின் செல்வமோ உங்களை தேடி வரப்போகுது. அப்ப இது நாள் வரைக்கும் நாம அனுபவிச்சுக்கிட்டே இருந்த கஷ்ட காலம் முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், கும்பத்துக்கு இனிமே இன்பம் மட்டும்தான். அனுபவிச்சுக்கிட்டு இருந்த துன்பமெல்லாம் தவிடுபொடியா ஆக போகுது. சந்தோஷமா இருங்க. மிகப்பெரிய காலம் உங்களுக்காகவே பிறந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குருவோட வக்ர பயிற்சியும் உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இருக்கு. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. அதுதான் சொல்லிட்டேனே, காரியங்கள் கை கூடும் காலம் இது. அதனால நாம் எந்த இடத்துலையுமே மனதை தளர விடக்கூடாது. எதிர்பார்ப்புகளே இல்லாம கடமையை ரொம்ப சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய rasi அப்படின்னா பனிரெண்டு ராசிலேயே kumbam. ஆமா, எந்த விதமான எதிர்பார்ப்புமே இருக்காது. கடமையை பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அவர் திருப்பி செய்வாரா மாட்டாரா, அந்த அம்மா மறுபடியும் நன்றி கடனோட இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, அதை பத்தி எந்த கவலையுமே கிடையாது. அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்களா, நம்மால் முடிந்ததை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய rasi தான் நீங்க. அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த எண்ணத்துக்கு நிச்சயமாக பராசக்தியின் பரிபூரணமான ஆசீர்வாதங்கள் வரக்கூடிய நேரம் தான் இது. தைரியமா இருங்க. இனிமே உங்களுக்கு எந்த விதமான ஒரு துன்பமும் நிகழவே நிகழாது. நீங்க உங்களுடைய இலக்கை நோக்கி மனதை தளர விடாம நீங்க பயணிச்சாலே போதும், மிகப்பெரிய வெற்றியை உங்களால் அடைய முடியும். காரணம், பல மனக்குழப்பங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுலலாம் நாம் கவனம் செலுத்த செலுத்த நம்மால நம்முடைய வெற்றியை நோக்கி பயணிக்கவே முடியாது. சில பேருக்கெல்லாம் இரவு படுக்கும் போது தான் பல சிந்தனைகள் எங்கேருந்து தான் வரும்னே தெரியாது. அத்தனை சிந்தனைகளையும் மனசுல போட்டு குழப்பி குழப்பி நீங்க எப்ப தூங்குறீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியாம தூங்கிய நாட்கள் எத்தனையோ பல. கவலையே படாதீங்க. அத்தனை மனபாரங்களும் உங்களை விட்டு விலகும் நேரம் தான் இது. பல அதிசயங்கள் நடக்கும், பல மாற்றங்கள் உங்களை தேடி வரும். அந்த மாற்றத்தை உங்களுக்கு ஏற்றார் போல நீங்க மாத்திக்கணும். இது நமக்கு தேவையானதா? இடம் மாற்றம் கண்டிப்பா நடக்கும். நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் நீங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். ரொம்ப தொலை தூரமா இருக்கும். கவலையே படாம போங்க. நீங்க இங்க இருந்து எவ்வளவு சம்பாதிச்சீங்களோ அந்த செல்வத்தை விட இரட்டிப்பான செல்வம் உங்களுக்கு அங்கதான் காத்துக்கிட்டு இருக்கு. புதிய தொழிலை நீங்க ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. ஏன்னா இது வரைக்கும் அந்த தொழிலை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. அதுல நாம இறங்கி செலவு பண்ணி ஒரு கை பார்த்துடணும் அப்படின்ற ஒரு முடிவோட இருப்பீங்க. நிச்சயமாக அதுல வெற்றி காணலாம். இதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான தொழில். ஆனா அதுல லாபமே வந்திருக்காது. புதுசா நீங்க ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு பல நாளா இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? அந்த தொழிலை நீங்க ஆரம்பிக்கக்கூடிய நேரம் தான் இது. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு மட்டும்தான். தைரியமா இறங்குங்க. காலமும் நேரமும் கணிஞ்சு வந்துடுச்சு. இனிமே kumbam தடுக்கி விழாது. ஏன்னா உங்களை கையை பிடிச்சி வழி நடத்தி கூட்டிக்கிட்டு போறதே அந்த தேவி தான். அந்த மகாலட்சுமியின் சொரூபம் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் இனி உங்களுக்கு வாழ்க்கையில எந்த விதமான நஷ்டமுமே கிடையாது.
சரஸ்வதி தேவியின் ஞானம் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையுமே ஏமாற்றவே முடியாது. சும்மா போற வர்றவங்கெல்லாம் உங்களை ஏமாத்தின நாட்கள் ரொம்ப அதிகம். அதனாலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் உண்டாகியிருக்கும். ஏன்னா எல்லாரையும் நம்பிடுவீங்க, எல்லார் மேலேயும் ஒரு கனிவான எண்ணம், இவங்களும் நல்லா இருக்கணும், இவங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்க நிச்சயமாக நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. ஆனால் இதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஞானம் வந்துடும். சரஸ்வதி தேவியின் பரிபூரணமான அம்சங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவீங்க, ஆஹா இவர் நம்மளை ஏமாத்த தான் வராரு, நம்ம கிட்ட இருந்து பணத்தை நம்மளை ஏமாத்தி வாங்கிட்டு போக தான் வராரு அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிடும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் தயவு செய்து எந்த விதமான ஒரு ஜவாப்தாரி கையெழுத்தும் போடாதீங்க. அதாவது இவர் பணம் கொடுக்கலன்னா அதுக்கு நான் தான் பொறுப்பு, இவர் கட்ட முடியலன்னா நான் கட்டிடுறேன் அந்த பணத்தை அப்படின்னு தயவு செய்து தலைமை தாங்கி யாருக்கும் பொறுப்பு ஏற்றுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் பத்து ரூபாயை தானமாக கொடுங்க, தப்பே கிடையாது. ஆனால் அதை கடனாக கொடுக்காதீங்க, கடனை யாருக்கும் வாங்கியும் கொடுக்காதீங்க. செல்வம் நம்மை தேடி வரும்போது செல்வம் நம் கையை விட்டு போகக்கூடிய காரியங்களும் அது கூடவே தான் வரும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நாலு நல்லது நடக்குது அப்படின்னா அது கூடவே ஏழு கெட்டது வருமா. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய வெள்ளந்தியான rasi தான் நீங்கள். ஏன்னா எல்லாரையும் நம்பிடுவீங்க. இனி அந்த மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது. வாழ்க்கையில நீங்க மேன்மேலும் உயர போறீங்க. இனி kumbam தடுக்கி விழவே கூடாது, பத்து அடி கூட சரியக்கூடாது. மிகப்பெரிய ஒரு ஏற்றம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் கனவு பலிக்க போகுது, நெடுநாள் ஆசை உங்களுக்கு நிறைவேற போகுது. சந்தோஷமா இருங்க. கும்பத்தில் இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய பிள்ளைக்கு ஒரு திருமணம் செஞ்சு வச்சிடணும் அப்படின்னு ரொம்ப நாளா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த காரியம் இந்த ஆண்டு நிச்சயமாக கைகூடும். கவலையே படாதீங்க. நீங்க எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்கள் வெற்றிக்கான அடியே. சகல சௌபாக்கியங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த வேலை உங்களின் இல்லத்தை தேடி வரும். கவலையே படாதீங்க. மாற்றங்களும் யோகங்களும் உங்களுக்கு நிகழ்ந்தே தீரும். நம்பிக்கையோட இருங்க. இறை நம்பிக்கையோட உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அந்த தெய்வத்துக்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு போங்க. கண்டிப்பா அனைத்து காரியங்களுமே நல்ல முறையில் உங்களுக்கு நிகழ்ந்தே தீரும். நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். கும்ப ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நலம் உண்டாகட்டும். நன்றி.